சொந்தம் எது சொந்தம்?
அம்மா,
வாமா, அடுத்த வாரம் தானே வரேன்னு சொன்னேன்.
நீங்க ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நியூஸ், அதை சொல்லத்தான் வந்தேன்.
அப்படியா? என்னங்க, நான் சொல்லல பவுடர் விற்கிற பொண்ணுன்னு, பேரு அகிலா.
வணக்கம், உட்காருங்க.
ஆமா, ஏதோ சந்தோஷமான செய்தின்னு சொன்னியா அகிலா?
நான் சாகரன்ற ஒருத்தரை சந்திச்சேன். அவர்கிட்ட ஒரு பெண் குழந்தை இருக்கு. அவர் அந்த குழந்தைய பத்தி சொல்றதும் நீங்க ட்ரெயின்ல குழந்தைய தவற விட்டதா சொன்னீங்களே, அந்த கதையும் ஒரே மாதிரி இருக்கு. ஒருவேளை அது உங்க குழந்தையா இருக்குமோன்னு தோணுது.
அகிலா, என்னம்மா சொல்ற? நீ என் குழந்தைய பாத்தியா?
பார்த்தேன். அது உங்க குழந்தையா இருக்குமான்றது ஒரு யூகம்தான். அவரை வர சொல்லியிருக்கேன். நீங்க பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல.
அவர் என்ன சொன்னார் அகிலா?
ஆந்திரால இருந்து மெட்ராஸ் வர ட்ரெயின்ல ஒரு அம்மா குழந்தையோட ஏறினாங்க. அடுத்த ஸ்டேஷன்ல குழந்தைக்கு பால் வாங்குறதுக்காக இறங்குனாங்க. அப்புறம் வண்டி மூவ் ஆயிடுச்சு, அவங்க திரும்பி வரவே இல்லைன்னாரு. அப்புறம் அவர் வந்தது ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட் தானா.
அப்ப அவரே தான். நீ என் குழந்தைய பாத்தியா?
அது நம்ம குழந்தையா இருந்தா அதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும் நமக்கு? அவர் எப்பங்க வரேன்னாரு?
இப்போ வந்துருவா சார், அட்ரஸ் கொடுத்துருக்கேன்.
Very good.
Sir
வாங்க, இவர் தான் சாகர்.
வணக்கங்க.
இவர்கிட்ட தான் நம்ம குழந்தைய கொடுத்தேங்க.
ஆ உக்காரு. ஆ ம் ம் ஆ ஆ பவுடர் எடுத்து ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான். ஆ, ஒரு நிமிஷம். இப்போ பாரு, சாந்தி குட்டி அழகா தெரிகிறா?
அழகா இருக்கு டாடி. கவிதாவுக்கு அவங்க அம்மா அழகா ட்ரெஸ் பண்ணி விடுறாங்களே, எனக்கு மட்டும் அம்மாவே இல்லையே.
உனக்கு அம்மா இல்லைன்னு யார் சொன்னது? இப்போ அம்மாவை தான் பார்க்க போறோம்.
ஐ அம்மாவா? அம்மா எங்க இருக்காங்க டாடி?
இதே ஊர்ல தான் இருக்காங்க. இப்போ நாம ரெண்டு பேரும் மம்மி வீட்டுக்கு பைக்ல போக போறோம்.
நிஜமாவா? நான் என் மம்மியை பார்க்க போறேனா?
ஆமாடா சாந்தி கண்ணா, ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் டே, பேரண்ட்ஸ் டேக்கெலாம் மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட டேடி மம்மிலாம் வராங்க, எனக்கு மட்டும் மம்மியே வரலன்னு சொன்னேன்ல. இனிமே மம்மி உன் கூடவே வருவாங்க, சரியா?
நீங்களும் என் கூட வரீங்களா டாடி? நான் இனிமே மம்மி கூட தான் இருக்க போறேன். ஏன் டாடி அழறீங்க?
நீ உன் மம்மியை பார்க்க போறல்ல, அந்த சந்தோஷம்தான் கண்ணில் தண்ணி வந்துருச்சு.
நான் மம்மியை பார்க்க போறேன்னு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் ஏன் டாடி அழறீங்க? சரி வாங்க டாடி போகலாம்.
வாமா.
ஆண்டி, பவானி இல்லையா?
அதோ மாடியில தான் இருக்கா.
Okay aunty. Hi Bhavani, என்னாச்சு உனக்கு?
வா mounika.
ஏன் ஒரு வாரமா ஸ்கூலுக்கு வரல? உடம்பு சரியில்லையா?
இல்லை, என் மனசு தான் சரியில்லை.
மனசு சரியில்லையா? என்னடி சொல்ற?
ஆமாம் mounika, என் மனசு ரொம்ப கெட்டு போச்சு. என்னை சுற்றி இருக்கவங்க பேசி பேசியே என் மனசை கெடுத்துட்டாங்க. சாகர் மாஸ்டர் என் மனசுல நெருப்பள்ளி கொட்டிட்டாரு.
ஏய், என்னடி இடியட் மாதிரி உளறிட்டு இருக்க?
ஏன் வேதனை நீ அனுபவிச்சுதான் உனக்கு தெரியும்.
ஏய் பவானி, பவானி நில்லுடி. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ போயிட்டே இருக்க. என்ன வேதனை? மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பழகிட்டு இருந்தீங்க, நீ தான் ஒரு ஸ்டெப் மேல போய் ஆசையை வளர்த்துக்கிட்ட.
நீ ஏன் எல்லாருமே பேசிட்டு இருக்க? ஆமா, எனக்கு தான் அறிவு இல்லை, அவருக்கு எங்க அறிவு போச்சு? எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குன்னு முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே. அந்த ஆள் ஒரு அயோக்கியன், பக்கா ஃப்ராடு.
இங்க பாரு, நீ மாஸ்டர் பத்தியும் குழந்தைய பத்தியும் கற்பனை பண்ணி வச்சிட்டு இருக்கிறதெல்லாம் தப்பு பவானி. அந்த குழந்தை மாஸ்டரோட குழந்தை இல்ல.
என்ன சொல்ற?
நான் வழக்கமாக பூர்ணிமான்ற ஒருத்தருக்கு வாஷிங் பவுடர் கொடுக்க போவேன். அந்த குழந்தை அவங்களோட குழந்தை தான். ஒரு வாட்டி ஆந்திராலேருந்து மெட்ராஸ் வர ட்ரெயினில் பூர்ணிமா குழந்தையோட ஏறியிருக்காங்க. அதே ட்ரெயினில் தான் சாகரும் வந்திருக்காரு. குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு பூர்ணிமா அடுத்த ஸ்டேஷனில் இறங்கியிருக்காங்க. வண்டி மூவ் ஆயிட்டுருக்கு. குழந்தைய விட்டுட்டு வர முடியலையா. அந்த குழந்தைய எடுத்து தான் சாகர் வளர்த்துருக்காரு.
அதையே என்கிட்ட முதல்ல சொல்ல.
உனக்கு எதுக்கு சொல்லணும்? உனக்கு ஏன் சொல்லணும்? அவர் பர்சனல் லைஃப்பை பற்றி நீ ஏன் தெரிஞ்சுக்கணும்?
இல்லக்கா.
இங்கே பார், நீ தான் அனாவசியமாக அவரை பற்றி கற்பனை பண்ணிட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி உன்னை பற்றி அவர் மனசுல எந்த அபிப்பிராயமும் இல்லை. நான் அவரை பார்த்தேன். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? உன்னை பற்றியும் அவரை பற்றியும் உங்கள் ஸ்கூல் செவுத்துல எழுதுனதுனால தான் அவர் வேலையை விட்டாராம். பாவம் சின்ன பொண்ணு, ஏதோ நடந்தது நடந்துருச்சு. இதெல்லாம் மறந்துட்டு ஒழுங்கா படிக்க சொல்லுங்க. நல்ல திறமை இருக்கு, முயற்சி பண்ணா ஸ்டேட் லெவல்ல வரலான்னு சொன்னாரு. இங்க பார், இதெல்லாம் மறந்துட்டு பழையபடி நீ ஸ்கூலுக்கு போப் போறியா, இல்ல இதே நினைச்சு வாழ்க்கையை கெடுத்துக்க போறியா நீ முடிவு பண்ணு.
அஞ்சு வயசாச்சுல்ல, சாந்தின்னு அழகான பேர் வச்சிருக்காரு. படபடன்னு பேசுவாள்ல. ஆமா, அவகிட்ட என்ன பேசுறது?
நாம் எதுக்கு பேச போறோம்? முதல்ல அவ பேசுறத ஆசை தீர கேட்போம்.
இவ தான் உங்க பொண்ணு சாந்தி. அம்மா யாரு அம்மா யாருன்னு கேட்டுட்டு இருந்தல, இவங்க தான் உன் அம்மா.
வாமா சாந்தி, வாமா வாமா
போங்க, நான் வரமாட்டேன். நான் டாடி கூட தான் இருப்பேன்.
அம்மா கூப்பிடுறாங்கல்ல, போம்மா.
போ, நான் உங்க கூட இருக்கேன்.
வாமா, என் கண்ணில்ல, வாமா
நான் வரமாட்டேன். போங்க
சாந்தி, இதான் உங்க அம்மா, வாமா.
ஏய் அடம் பிடிக்கூடாது, அம்மா கூப்பிடுறாங்கல்ல.
போங்கப்பா, நான் வரமாட்டேன்.
ஐயோ அடம் பிடிக்காதம்மா, அம்மா கூப்பிடுறாங்க.
போங்கப்பா, நான் போக மாட்டேங்க, போக மாட்டேன்.
வாமா, நான் உங்க அம்மா, வாமா. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா இவ்வளவு பாப்பேன்னு. வாமா, நான் உங்க அம்மா. என்னங்க?
பூர்ணிமா, பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் பெருசு. சாந்தி அவரை விட்டுட்டு அவள் ஈஸியாக வரமாட்டா. நீ தாம்மா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
இங்க பாருங்க, பழக ஆரம்பிச்சோன்னு வந்துருவா. இப்ப குழந்தை கிடைச்சிட்டாலேன்னு சந்தோஷப்படுங்க, வருத்தப்படாதீங்க.
குழந்தை உங்ககிட்ட பழகுற வரைக்கும் நான் அடிக்கடி கூப்பிட்டு வரேன். உங்கள் குழந்தை எப்போ பார்க்கணும்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் என் வீட்டுக்கு வரலாம்.
வாமா வாமா.
வரமாட்டேன். ம்.
ஏய், அங்க பாருங்கடி.
Hi.
Hello Hello.
hi.
இந்தாடி போடு. ஏய் இருங்கடி, இந்தா போடு. திரும்பு, இப்ப போடு.
மணிண்ணே, ஒரே ஒரு டீ கொடுண்ணே.
கார்த்திக்கு ஏற்கனவே வியாபாரம் இல்லை, இன்னைக்கு எப்படா தடல் கிடந்து நானே நொந்து போயிருக்கேன். ரொம்ப வெறுப்பேத்தாத. ஒரு டீ இல்லை, அரை டீ கூட கொடுக்க முடியாது. முதல்ல இடத்த காலி பண்ணு.
டீ கொடுங்க ஸ்ட்ராங்கா.
ஏப்பா கார்த்திக்கு, வியாபாரத்தை பண்ண விடுப்பா. கஸ்டமர் நிற்கிறார்ல, இடத்த காலி பண்ண சொன்னா கேட்க மாட்டே நீ?
என்ன மச்சான் ஒரு மாதிரியா உட்காந்துக்கிற? உனக்கு வந்த நிலைமை வேறு யாருக்கும் வந்துடக்கூடாதுடா. A C car, A C room, purse நிறைய பணம் வாழ்ந்துட்டு இப்படி வந்து உட்காந்துருக்கேடா. உன்னை பார்த்தாலே ரொம்ப பரிதாபமாக இருக்குதுடா.
டேய், நானே ரொம்ப நொந்து போயிருக்கேன்டா. சாப்பிடாம காதெல்லாம் அடைக்குது, மயக்கமா வருது. உன்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா செய், இல்லைன்னா விட்டுடு. பழசெல்லாம் பேசி என்னை டென்ஷன் பண்ணாத.
உன்னை நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குதுடா. நானும் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன்.
இப்படியே விட்டா நல்லா மோசமாயிடும். கார்த்திக், ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே இரு, நான் போய் சாப்பாட்டுக்கு வழி பண்ணிட்டு வரேன். வணக்கம்மா.
வாப்பா, நீ கார்த்திகோட ஃப்ரெண்டு தானே?
ஆமாம்மா, முன்னாடி ஃப்ரெண்டுமா. இப்போது பணக்காரன் ஆகிட்டதுக்கப்புறம் எங்களெல்லாம் அவன் கண்டுக்கிறதே இல்லை. உங்களுக்கே தெரியுமே, நாங்கள் பெட்டி கடை கிட்ட நின்றுட்டு வெட்டி அரட்டடிச்சு பேசிகிட்டு இருப்போம். கார்த்திக் நல்ல நிலைமைக்கு போனது எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்தாம்மா. ஆனால் இப்போது இப்போது அதே பெட்டி கடை கிட்ட வந்து கார்த்திக் நின்றுட்டுருக்காம்மா. முன்ன மாதிரி உங்கள் வீட்டு பையனாகவும் இல்லை, பணக்கார வீட்டு மருமனாவும் இல்லைம்மா. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அனாதை மாதிரி வந்து நின்றுட்டுருக்காம்மா. பாவம்மா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சான். நான் பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸும் லாஸ் ஆயிடுச்சு. என்னால் எதுவும் பண்ண முடியல. அவன் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது இப்போ திருந்திட்டான்தாம்மா தோணுது. பாவம்மா, ரெண்டு நாளாக சாப்பிடாம மயக்கமாக இருக்குன்னு சொன்னான். நீங்கள் நினச்சா அவனை மன்னிச்சு ஏற்றுக்கலாமா? ஏதோ என் மனசில் பட்டதா சொன்னேன். அப்போ நான் வரேம்மா.
என்னடா
அப்பா மச்சான், உன் கஷ்டம்லாம் தீர்ந்து போச்சுடா. எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு சாப்பாடு வந்துடும்.
என்னடா சொல்ற?
நேராக உங்கள் வீட்டுக்கு போனேன். உங்கள் அம்மா இருந்தாங்க. உன்னோட நிலைமையை எடுத்து சொன்னேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு சாப்பாடு வந்துடும் பாரு. விஷயத்தை கேட்டவுடனே அப்படியே ரொம்ப துடிச்சு போயிட்டாங்கடா. கடவுளாக பார்த்து என் மூலமாக உனக்கு ஒரு நல்ல வழி காட்டியிருக்காங்க. ஆமாம், அம்மா வந்ததும் மன்னிப்பு கேட்டு பழைய கார்த்திகா ஒழுங்கா வீடு போய் சேரு. சம்பாதிச்சு போலனாலும் சோறு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்கடா.
டே, உன்னை யாரா எங்க வீட்டுக்கு போக சொன்னது? ஏன்டா எங்க அம்மா கிட்ட சொன்ன? இது வரைக்கும் அவங்களுக்கு நான் நல்லதே செஞ்சது இல்லடா. அவங்க கையால சாப்பிட்ற தகுதி எனக்கு கிடையாது. ராஸ்கல், உன்னை யாரா எங்க வீட்டுக்கு போக சொன்னது?
டே, நீ இதை மாதிரி கஷ்டப்படுறத பார்த்து பொறுக்க முடியலடா என்னால். அதனால தான் உங்கள் அம்மாட்ட போய் சொன்னேன்.
சாரிடா, ரொம்ப சாரிடா. உன் மேல எந்த தப்பும் இல்லடா.
கார்த்திக் எங்கப்பா?
அவன் போயிட்டாம்மா. உங்ககிட்ட சொன்னதுக்காக என்னை அறுந்துட்டு போயிட்டாம்மா.
என்னம்மா அண்ணாச்சி வீட்லேயும் இல்லையா?
அங்க வரலையேப்பா. ஏன்பா ஒருவேளை மார்க்கெட் போயிருப்பாங்களோ?
மத்தியான நேரத்துல எதுக்கு மார்க்கெட் போறாங்க?
அதானே.
Akila, சாரதா எங்க ஆளைய காணோம்.
நாங்களும் அம்மாவை தான் தேடிட்டு இருக்கோம்.
தேடின்னு இருக்கேளா? யார்கிட்டையும் சொல்லாம எங்கேயும் போக மாட்டாளே.
அதான் மாமி எனக்கும் புரியல, இந்த மாதிரி தனியாக எங்கேயுமே போனதில்லை. சட்டை எடுமா, நான் வேணா போய் தேடி பார்த்துட்டு வரேன். எங்கே போயிட்டு வர சாரதா? உன்னை காணோன்னு ஆளுக்கு ஆள் தேடிட்டு இருக்கோம்.
என்னடி கையில சாப்பாட்டு கேரியர் வச்சிருக்க? யாருக்கு?
மா, என்னாச்சு, ஏன் அழுறீங்க?
பாவமா என் பிள்ளை, தங்குறதுக்கு இடம் இல்லாம சாப்பாடு இல்லாம ரோட்ல அலைஞ்சிட்டு இருக்கானா. ஒரு பையன் வந்து சொன்னா, என் வயிறே பத்தி எரிஞ்சுது. சாப்பாடு எடுத்துட்டு போனேன், அவனை அங்க காணோம். என்னங்க, அவன் எங்க இருக்கான்னு போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கே தெரியும். பாவங்க, அவன் பசி தாங்க மாட்டான்.
வாய மூடு. உன் பையன் பசிக்குதுன்னு தூது அனுப்புனான்னு வெயில்ல சாப்பாடு கூட தூக்கிட்டு ஓடுனியா? ஊரெல்லாம் ஃப்ராடு பண்ணி ஏமாத்த தெரியுது, ஒரு வேளை சோத்துக்கு சம்பாதிக்க தெரியலையாமா? கடவுளா பார்த்து திருந்துட்டுன்னு விட்டதுக்கு இப்பதான் நேரம் வந்திருக்கு. படட்டும், நல்லா படட்டும். இன்னொரு தடவை அவன் பசிக்குதுன்னு சொன்னான்னு இங்கேருந்து ஏதாவது நீ தூக்கிட்டு போன நான் சும்மா இருக்க மாட்டேன்.
அண்ணன் பண்ண தப்புக்கு இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும்.
நீ சும்மா இரு. என்னம்மா இதெல்லாம்? அண்ணன் மனசு மாறி வந்தா அப்பா ஏத்துக்க மாட்டேன்னா சொல்லிடுவாரு.
காலை உடைச்சிருவேன். அவன் இந்த வீட்டு வாசப்படியை மீச்சான்னா காலை உடைச்சிட்டு தான் மறு வேலை பார்ப்பேன். அவனோட கிரிமினல் புத்தினால பத்தே நாள்ல அந்த மாப்பிள்ளை வீட்டை எப்படி ஆட்டி படைச்சான் ராஸ்கல்.
ஏங்க இப்படி இறக்கமே இல்லாம பேசுறீங்க?
இத பாருடி, அவனுக்காக இறக்கப்பட்டது போதும். சுந்தரம் புள்ள சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. சொந்த அக்கா புருஷன் கூட பார்க்காம வீணாவ மேல பழிய போட்டு ஜெயிலுக்கு போற அளவுக்கு கொண்டு வந்துட்டான்ல. உங்க குடும்பத்தையும் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டானடி. இதெல்லாம் மறந்துட்டியா? பேருக்கு கூட பாசம் காட்டாத பிள்ளைக்காக நீ ஏண்டி உருகுற?
நாம செத்தா கொல்லி போட கூட வரமாட்டான் உன் புள்ள. அந்த நேரத்தில் எங்கேயாவது ஒரு லட்சம் கிடைக்குமா, ரெண்டு லட்சம் கிடைக்குமா, யாரை ஃப்ராடு பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அவனுக்காக முதல்ல இறக்கப்படுறதை நிறுத்து.
வேண்டாங்க, வேண்டாம். என் பிள்ளை இங்க வரவும் வேண்டாம், நம்ம மேல பாசத்தை காட்டவும் வேண்டாம்.
அன்பின் வடிவம் யாரென்று கேட்டால் அத்தனை கண்ணிலும் அகிலா தெரிவாள். உயிரை போலவே உறவுகள் சுமைப்பாள், புண்களை மறைத்து பூக்கள் தருவாள். நிலவை பார்ப்பாள் கரையை பாராள், அலையை பார்ப்பாள் நுரையை பாராள். மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.